எழும்பி பிரகாசிக்கும் வார்த்தைகள் மூலியமா உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய அநேக ஆசீர்வாதங்கள் தடைபடுவது ஏனென்று சொல்லி அநேகருடைய வாழ்க்கையில தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறோம். பிரசங்கி அழகா இதை குறித்து சொல்லும் பொழுது, பிரசங்கி 5ஆம் அதிகாரத்துல நாம் 6ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடங்கொடாதே, அது புத்தி பிசகினால் செய்ததென்று தூதனுக்கு முன் சொல்லாதே. தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியை அழிப்பானேன். இந்த வார்த்தைகளை கவனித்து பார்ப்பேன் என்று சொன்னால், நம்முடைய ஆசீர்வாதம் எங்கே தடைபடுகிறது என்று சொன்னால் நம்முடைய வார்த்தைகளின் நிமித்தம். இன்னைக்கு எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று சொல்லி நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எதை வேண்டுமானாலும் பேசும்படியாக கர்த்தர் நம்மளை உருவாக்கவில்லை. நாம் உருவாக்கப்பட்டதை அவரை துதிக்கவும் அவரை மகிமைப்படுத்தவும் தான் கர்த்தர் நம்மளை உருவாக்கினார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனா இன்றைக்கு மனதில் தோன்றுகிறவைகள் எல்லாம் பேசுவது நிமித்தம் இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், நாம் செய்து கொண்டிருக்கிற வேலைகளில ஒரு பெரிய தடை வருகிறது. கர்த்தர் நம் கையிட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் நம்முடைய வார்த்தைகளின் நிமித்தம் அந்த ஆசீர்வாதம் எல்லாம் தடைபடுகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏன் எனக்கு ஆசீர்வாதம் வரவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பேன் என்று சொன்னால், உங்கள் வார்த்தைகளை கவனிங்க. உங்கள் வார்த்தைகளை நீங்கள் கவனித்து நலமானதை பேசுவீர்கள் என்று சொன்னால் நலமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் கட்டளையிட அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் கோபம் கொள்ளாதபடி அவரை நாம் மகிமைப்படுத்தணும், துதிக்கணும், அவர் நாமத்தை நம்ம உயர்த்தணும். அவர் சொல்வதை நாம் பேசுவோம் என்று சொன்னால் நம் வாழ்க்கையில ஒரு குறைவில்லாதபடி நிறைவான காரியங்கள் நடக்கும். இதுவரைக்கும் ஆசீர்வாதம் இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிற வாழ்க்கையில இன்றைக்கு கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வாதத்தை கொடுப்பார். என்னோடு இணைந்து நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். தகப்பனே, பேச வேண்டியதை விட்டுவிட்டு பேசக்கூடாததை நாங்கள் பேசியதன் நிமித்தம் அநேகருடைய வாழ்க்கையில வர வேண்டிய நன்மைகள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது ராஜா. கர்த்தர் ஆண்டவர் ஒவ்வொருடைய வார்த்தையும் கேட்டு சந்தோஷப்பட விரும்புகிற தெய்வம் நீங்க தகப்பனே ராஜா. ஒருவர் பேசிக்கொள்வதை ஆண்டவரை ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்வதை நீங்கள் கவனித்து பார்க்கிற தெய்வனாய் இருக்கிறீங்க. அதை அறியாமல் எதேதோ பேசி இன்னைக்கு கையின் கிரியைகளை அழிக்கப்பட்டு தகப்பனை ஆசீர்வாதம் இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த நாள்ல ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ராஜா. என்னோடு இணைந்து செபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த அற்புதங்களை பார்க்க கர்த்தர் உதவி செய்வீராக. இரக்கத்தின் தெய்வம் இரக்கத்தை காட்டும், உம்முடைய மகிமை வெளிப்படுத்தும், நன்மையினால் திருப்தியாக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.